So guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கோலார் ஸ்குவாடோட தலைவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், அதாவது இன்றைக்கான வீடியோ என்னன்னா, அதாவது ஃபஸ்ட்டு வீடியோவே இதுதான் நம்மளுக்கு. இன்றைக்கான வீடியோ என்னென்னா, நம்ம மதுரையில் நிலக்கோட்டைன்னு ஒரு இடத்துல இருக்கோம். இங்கேருந்து பார்த்தா எல்லா மலையும் தெரியுது. அதாவது ஊட்டி மலைன்றாங்க. அப்புறம் நிறைய மலை இருக்குது. இங்கே சுற்றி பார்த்தாலே நிறையா மலை தெரியும். என் பின்னாடி பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும். அதாவது தெரியுதா உங்களுக்கு? என் பின்னாடியே மலை இருக்குது. அதுவும் இல்லாமல் பொங்கல் வேறு இன்றைக்கி, எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வெயில் சுளீர்னு அடிக்குது. இந்த மாதிரி வெயில் இத்தனை நாளாக நான் பார்த்ததில்ல. அது இல்லாமல் குளிரும் இல்லை. ஃபஸ்ட்லாம் இங்கே குளிரும், நான் வந்தப்போலாம் இங்கே குளிர்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா குளிரில் கொஞ்சம் இதுவாக இருக்குது. இந்த இடம் சுற்றி இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது, பாருங்கள் நீங்களே. அது இல்லாமல் சூரியன் உச்சி மண்டையாக பொழக்கிறான். என்ன இது வீடியோனா, இந்த மலையை காட்டலன்னா ஊட்டி மலையா இது. அப்புறம் நிலக்கோட்டை மலைன்னு தனியாக இருக்குது. இப்போதைக்கு நம்ம ஊட்டி மலையை பார்ப்போமா? ஊட்டி மலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆனால் எனக்கு வந்துட்டு சுத்தமாக தெரியல, ஓகேங்களா? அங்கேருந்து பார்த்தா அந்த பனி மூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா மறைச்சின்னு இருக்குது. இது கூடயும் பரவாயில்ல தான், இப்போ கூடயும் ஏதோ கொஞ்சம் பார்க்க முடியுது. ஃபஸ்ட்லாம் நான் வந்தப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக பார்க்க முடியல, எது மழைனே தெரில. ஃபஸ்ட்டு நான் வந்தப்போ மழை இருக்கானே தெரில, அந்த மாதிரி பனியாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல தான் நான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ பனி கிடையாது. இங்கேருந்து பார்த்தா தெரியுது, ஓரளவுக்கு தெரியுது. இந்த ஃபோனில் தெரியுமான்னு தெரில, நம்மளது அவ்வளோ குவாலிட்டியான ஃபோனும் கிடையாது. இருங்க இருங்க வெயிட், அப்படியே நான் பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த இது காட்டுறேன் உங்களுக்கு. இங்கேருந்து பார்த்தா தெரியுதான்னு தெரில. அதாவது என் ஃபோனில் கொஞ்சம் தெளிவாக தெரில, கொஞ்சம் தெரியுது மலை இருக்கிற மாதிரி. ஆனால் நேரில் பார்த்தா எனக்கு தெரியுது மலை. இன்னும் ஃபோனில் பார்க்குறதோட கிளியராக பார்த்தீங்கன்னா மலை தெரியுது. அது இல்லாமல் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரியுது. ஃபோனில் தெரியுதான்னு தெரில, பிரைட்னஸ் யாராவது அதிகமாக வச்சு பாருங்கள். இங்கே ஒரு மலை பிரியுது, அங்கே ஒரு மலை பிரியுது. அதாவது இதுதான் ஊட்டியோட மலை அப்படின்றாங்க. இது அப்படியே சுற்றி பார்த்தா ஏதோ கருப்பு மேகங்கள் சுற்றி இருக்கிற மாதிரி இருக்குது. இருங்க அப்படியே சுற்றி காட்டுற பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஏதோ மலை, அதாவது மேகங்கள் சுற்றி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மழை பெய்யும் போது அந்த மாதிரி இருக்கு. நான் வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இது மலை மாதிரியே தெரில. இந்த மவுண்டனை சுற்றி ஃபுல்லாக அந்த பனி, அந்த மேகங்கள் அந்த மாதிரி தான், பனி தான் ஃபுல்லாக கவர் ஆயிருந்துச்சு. இப்போ ஏதோ அந்த மலையோட உச்சியில் பார்த்தீங்கன்னா இது இந்த ஃபோனில் தெரிறத விட இன்னும் தெரியுது. அங்கே கல் எப்படி இருக்கு, அந்த க்ரீன்ஸு, அதான் அந்த செடியெலாம் இருக்கும்ல பாசி பிடிச்சி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியுது. அதுக்கப்புறம் இந்த சைடில் பாருங்க, இது ஏதோ ஒரு மலை சொன்னாங்க, எனக்கு பேர் தெரில. அதாவது ஒரு ஷேடோ மாதிரி இருக்குது மலை. சுற்றி பார்த்தீங்கனாலே மலை தான் இங்கே. இப்போ இங்கே ஒரு மலை தெரியுதா, இந்த ஒரு மலை தெரியுதா, எல்லாம் மலை. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மலை கிடையாது, சூரியன் தான். சூரியன் ஜூம் பண்ணி காட்டுறேன்.
நம்மளது நல்ல ஃபோனாக இருந்துச்சுன்னா சூரியன் இன்னும் கூட நம்ம ஜூம் பண்ணி காட்டியிருக்கலாம். அது இல்லாமல் இது அவ்வளோதான். இங்கே தான் அந்த சுற்றி மலை. அதாவது மதுரையில் இந்த இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நிலக்கோட்டைன்ற ஒரு இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தெரியுது. அது மட்டும் இல்லை, இங்கே யாரெல்லாம் வரீங்களோ வாங்க, நல்லா சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குது. அது இல்லாமல் இந்த கொடைக்கானல் எல்லாம் கிட்ட தான் இங்கேருந்து. அதனால் வந்தீங்கன்னா கொஞ்சம் போகிறதுக்கும் இதுவாக இருக்கும். ஒரு பொங்கல் லீவு அந்த மாதிரினா பரவாயில்ல. இன்றைக்கும் பொங்கல் தான், அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்திருக்கேன். இந்த பக்கம் நம்ம நிறையா சுற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பொங்கல் செலிப்ரேஷன்லாம் இருக்குது. அதான் ஊ கிராமம்னாலே செலிப்ரேஷன்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன்லாம் இருக்குது. அந்த செலிப்ரேஷன்லாம் நம்ம வீடியோ எடுத்து போடலாம். அப்கமிங் வீடியோஸில் நம்ம அப்டேட் பண்ணினே இருக்கலாம். ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி லைவே போடலாம். நம்ம எதுக்கு வீடியோ எடுத்து போடணும், லைவ் போடுறேன். அதெல்லாம் மறக்காமல் பாருங்கள் காய்ஸ். எல்லாம் உங்கள் சப்போர்ட் தான். உங்கள் சப்போர்ட் இருந்துச்சுன்னா போதும். உங்கள் சப்போர்ட்னால தான் நம்ம வளர முடியும். சின்ன சின்ன யூடியூபர்ஸ்லாம் நீங்கள் தான் தூக்கி விடணும். அந்த மாதிரி நாமளும் ஒரு சின்ன யூடியூபர்ஸ் தான். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தூக்கி விடுங்க காய்ஸ். இதோட உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.